பாஜக தன்னை பாதுகாக்கும் என்று நினைக்கிற திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் எதிர்பார்ப்புகள் அன்றைக்கே. எடப்பாடி பழனிசாமி நினைப்பதெல்லாம் பாஜகவையும் கலட்டி விட்டுட்டு விஜயோடு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கலாம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தினகரனை பொறுத்த வரைக்கும் பாஜக வழிதான் அவர் வழி. எப்படியும் பாஜக தன்னை கரை சேர்த்து விடும் என்று அவர் நம்புகிறார்.
இப்போ அதிமுக கூட்டணிக்குள்ளார வந்துடலாம்னு நினைக்கிறாரு.
அதிமுகவே கூட்டணியில் இல்லைன்னா பாஜகவோட. OPS பொறுத்த வரைக்கும் திமுகவோட பேசி ஒரு 3லிருந்து 5 சீட்டுகள் வரை.
எம்எல்ஏ சீட்டுக்காக திமுக பக்கம் போவாரு அப்படின்றது ரொம்ப OPS குறைக்கிற மாதிரி இல்லையா?
எதுக்காக இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை 24 மணி நேரத்தில் 3 முறை சந்தித்தார்?
நான் இருந்தா விஜயும் வரலாம், ஆனா அதிமுக என் கூட தான் இருக்கணும்னு பாஜக தெரியும்.
ஆமாம், பெரியவர் ராம்தாஸ் பொறுத்த வரைக்கும் திமுக பக்கம் ஒரு ஆதரவு தெரிவிப்பதை போல போக்கு காட்டுகிறார். ஆனால் அவர் இறுதி முடிவு எப்படி எடுப்பார்?
ABP நாடின் தமிழ் வணக்கம். அதிமுகவை சுற்றி சுழலும் அரசியல் நகர்வுகள் குறித்து கேட்டறிய மூத்த அரசியல்வாதியும் சட்டமன்றம் தொடங்கி நாடாளுமன்றம் வரை பல்வேறு அதிகார அடுக்குகளை பார்த்தவருமான திரு KC Palanisamy அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கு.
இப்ப நயினார் நாகேந்திரன் ஒரு கருத்தை சொல்றாரு, விரைவில் EPS அவர்களோட மேடை ஏறுவாரு டிடிவி தினகரன், OPSும் இந்த NDA கூட்டணியில வந்து இணையணும், ஒன்றிணையணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அதுவும் விரைவில் கைகூடும் அப்படின்னு சொல்றாரு. அதே நேரம் EPS கிட்ட கேட்டா நாங்க தான் அதிமுக தான் தலைமை இந்த கூட்டணிக்கு, அவர் சொன்னார்னா அது அவருடைய கருத்து, நயினார் நாகேந்திரன்ட்ட போய் கேளுங்க அப்படின்றார்.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் எழுப்பியிருக்கிற அந்த உரிமையியல் வழக்குகளை, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான வழக்குகளை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமி தன்னிகரற்ற தலைவர் என்று ஓ பன்னீர்செல்வம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் அந்த வழக்குகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தனியாக ஒரு கட்சியை துவக்கி NDA கூட்டணியில் தன்னை இணைத்து கொள்வதில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
ஆனால் ஓ பன்னீர்செல்வம் சுயேட்சையாகவோ அந்த வழக்குகள் தொடர்ந்து நடத்தப்படுகிற நிலையிலேயோ அல்லது அதிமுகவில் இணைந்து செயல்படுவதையோ எடப்பாடி பழனிசாமி அனுமதிப்பதற்கு தயாராக இல்லை. திரு அமித்ஷா அவர்கள் கூட முதன் முதல்ல சென்னையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கலந்து கொண்டு அந்த கூட்டணி பற்றிய அறிவிப்பில் உட்கட்சி பிரச்சனைகளில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்று சொன்னது திரு OPS அவர்களுக்கான வாய்ப்புகள் அன்றைக்கே முற்றுப்பெற்று விட்டது. பாஜக தன்னை பாதுகாக்கும் என்று நினைக்கிற திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் எதிர்பார்ப்புகள் அன்றைக்கே கைவிட்டு விட்டார்கள்.
கைவிட்டுட்டாங்க,
அப்போ அவருக்கு பாஜக கொடுக்கிற, எடப்பாடி பழனிசாமி கொடுக்கிற ஒரே ஆப்ஷன் தனி கட்சி துவங்கி கூட்டணியாக சேர்ந்து கொள்ளலாம் என்பதுதான். அடுத்து தினகரனை பொறுத்த வரைக்கும் அவர் தனி கட்சி. எடப்பாடி பழனிசாமி நினைப்பதெல்லாம் பாஜகவையும் கலட்டி விட்டுட்டு தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் விஜயோடு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கலாம்.
இன்னும் அப்படி ஒரு எண்ணம் இருக்குதான்
அவருக்கு கொஞ்சம் அந்த எண்ணம் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 25% இருக்கு. அதனால் வந்து இப்போ நான் கமிட்டலாக எந்த பக்கமும் ஒரு உறுதி கொடுக்க முடியாத நிலையில் அவர் நாட்களை கடத்தி கொண்டு செல்கிறார். பாரதிய ஜனதா கட்சியும் OPS குறித்தோ தினகரன் குறித்தோ எடப்பாடி குறித்தோ ஒன்றுபட்ட அதிமுக குறித்தோ அந்த கூட்டணியில் இவர்களை இணைப்பதை குறித்தோ எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியாமல் அப்படியே காலத்தை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். திரு தினகரனை பொறுத்த வரைக்கும் பாஜக வழிதான் அவர் வழி. அதனால எப்படியும் பாஜக தன்னை கரை சேர்த்து விடும் என்று அவர் நம்புகிறார்.
இப்போ அதிமுக கூட்டணிக்குள்ளார வந்துடலாம்னு நினைக்கிறாரு.
அதிமுகவே கூட்டணியில் இல்லைன்னா பாஜகவோட, அதனால பாஜக எங்க இருக்கோ அந்த இடத்துல அவர் இருக்கிறதுக்கு இருக்கார். OPS பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாண்ட் பை ஆப்ஷன், ஒரு மாற்று ஏற்பாடாக திமுகவோட பேசி ஒரு 3-5 சீட்டுகள் வரை அவருக்கு, வைத்தியலிங்கத்துக்கு, மனோஜ் பாண்டியனுக்கு அவர் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு தன்னுடைய நிலையை மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு உண்டான நிலையை அவர் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்போ இதனுடைய நடவடிக்கைகள் என்பது ஒரு நவம்பர் டிசம்பர் மாதங்களில் தேர்தல் நெருங்க நெருங்கத்தான் தெரியும்.
சார், இப்போ இதில் நீங்கள் சொன்னதுலேருந்தே கேள்விகளை முன்வைக்கிறேன். இப்போ OPS வந்து தனி கட்சி தொடங்கினா அதிமுக கூட்டணிக்குள்ளார வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் OPS அவர்கள் குறி வைக்கிறது வந்து ADMK supremo அப்படின்ற ஒரு இடத்துக்கு குறி வைக்கிறாரு. அவர் நான் தான் தலைமை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வெறும் ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக தன்னோட இருக்கக்கூடிய மனோஜ் பாண்டியனா இருக்கட்டும், வைத்தியலிங்கனா இருக்கட்டும், அவர்களுடைய எதிர்காலத்திற்காக அவர் குறைந்து இந்த டீல்குள்ளார வருவாரு, இல்ல ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக திமுக பக்கம் போவாரு அப்படின்றது ரொம்ப OPS குறைக்கிற மாதிரி இல்லையா?
எதுக்காக இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை 24 மணி நேரத்தில் 3 முறை சந்தித்தார்? சொல்லுங்க, எதுக்கு சந்தித்தார்?
இல்ல, அது ஒரு விதமான அழுத்தத்தையும் ஒரு அச்சுறுத்தலையும் எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவுக்கும் ஏற்படுத்துறதுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம்ல.
அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்று திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்துவிட்டு வந்த உடனே OPS ஒரு பேட்டி கொடுத்தார். எதற்காக கொடுத்தார்?
நிச்சயமா அது அதிமுக தொண்டர்கள் மத்தியில அவருக்கு ஒரு செட்பேக்கா தான் இருக்கும். அப்படி
அப்புறம் எப்படி நீங்கள் அவர் மீண்டும் அதிமுகவுக்கு தலைவராக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, எதிர்பார்ப்பு இருக்குது என்று அவர் நினைக்கிறார்? அந்த ஆப்ஷன் முடிஞ்சிருச்சு.
ஸோ டிஎம்கே ஸ்டாலினை சந்திச்சது மூலியமா அந்த கதவை மூடிட்டார்.
ஓ பன்னீர்செல்வம் அவர்களை ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரை அவர் அரசியல் அனாதையாகிவிட்டார்.
வேற ஆப்ஷன் இல்லை.
வேற இது என்னுடைய கருத்து. அவர் ஏதாவது கணக்கு வச்சிருக்கலாம். என்றைக்கு அவர் திமுக பக்கம் தனக்கான அந்த வாய்ப்புகளை தேடி சென்றாரோ அன்றைக்கு அதிமுக தொண்டர்கள் அவரை புறக்கணித்து விட்டார்கள்.
இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் வந்து எப்படி இருந்தாலும் பாஜக கூட்டணியில நாம இருக்கோம், அதை வைத்து என்டிஏ கூட்டணிக்குள்ளார வந்துடலாம் அப்படின்ற கணக்கு போடுறாரு அப்படின்னு சொன்னீங்க. ஒரு மாதிரி OPS பத்தின கேள்வி அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அது வந்து ஒரு காலம் கடந்துருச்சு, இனிமே பாசிபிலிட்டி இல்லை அப்படின்னு சொல்றாரு. பட் டிடிவி தினகரன் பத்தி அப்படின்னு ஒரு சாஃப்ட் டோன் எடுக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்போ வந்து போன முறை ஒரு 23 தொகுதிகளில் அமமுக வந்து அதிமுகவோட வெற்றி வாய்ப்பை வந்து பறிச்சிருச்சு அப்படின்ற ஒரு யதார்த்தம் இருக்கு. அப்படின்றப்ப இந்த முறை டிடிவி தினகரன் வரப்போறாரு, ஆனா ஸ்கீம் ஆஃப் திங்ஸ்ல கடைசியில நீங்க சொன்ன அந்த நவம்பர் டிசம்பர்ல வருவாரு அப்படின்னு ஏத்துக்கலாமா?
இரண்டு பேரும் குறிவைப்பது சமுதாய வாக்குகளை, அதிமுக வாக்குகளை என்பதை விட தாங்கள் சார்ந்த சமுதாயத்தினுடைய வாக்குகளை குறிவைக்கிறார்கள். அப்போ ஒருவேளை இபிஎஸும் தினகரனும் ஓபிஎஸும் ஒன்றாக இருந்தால் அந்த சமுதாய வாக்குகளுடைய பலம் கணிசமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறார். ஒருவேளை OPS ஒரு கூட்டணிக்கு, தினகரன் ஒரு கூட்டணிக்கு என்று செல்லுகிற பொழுது அந்த வாக்குகளில் ஒரு பிளவு ஏற்படும். அது தன்னுடைய எதிர்காலத்துக்கு இடையூறாக இருக்கும் என்பதை தினகரன் உணர்ந்திருக்கிறார். அதனால தான் அவர் வந்து ஓபிஎஸ்ஸை ஒரு சாஃப்ட் கார்னராக டீல் பண்ணுறாரு. அடுத்து அப்படி ஒருவேளை OPS மாற்று முடிவை எடுத்தால் கூட அவருக்கு பகையாளியாகவோ காட்டிக்கொள்வதற்கு தினகரன் தயாராக இல்லை. ஏன்னா அந்த வாக்கு வங்கி பாதி அடைந்து விடக்கூடாது என்று நினைக்கிறார்.
ஓகே. இன்னொரு பக்கம் நீங்க சொன்னீங்க Vijay கூட அதிமுக கூட்டணி போறதுக்கான வாய்ப்புகள். இது வந்து இந்த பாஜக கூட்டணி அமையறதுக்கு முன்னாடி இந்த டாக்ஸ் இருந்துச்சு. Vijay கூட தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காங்க, தாவேக்காவும் அதிமுகவும் வந்து கூட்டணியில இணைய போகுது. ஒரு 2011 எப்படி தேமுதிக வந்துச்சோ அந்த மாதிரி இந்த தடவை தவெக பல டாக்ஸ் இருந்துச்சு. பட் அது சரி வரல அப்படின்ற சுச்சுவேஷன்ல தான் பாஜக பக்கம் போயிட்டாரு EPS அப்படின்ட்டு இருக்கு. அப்ப தவெக வந்து இன்னமும் ஸ்டில் டோர் ஓப்பனா தான் இருக்கா?
இன்றைய திமுக கூட்டணியினுடைய பலத்தை பார்க்கிற பொழுது அவர்களுக்குள்ளேயும் பல முரண்பாடுகள் இருக்குது. அங்கேயும் யாரும் மகிழ்ச்சியா இல்லை.
ம்
அவர்களுக்குள்ள இருக்கிற முரண்பாடுகளை தாண்டி
ம்
அதிமுகவுக்கு பாஜக, அதிமுக, தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி இந்த கூட்டணி மட்டுமே, அல்லது ஒருவேளை தினகரன், OPS, இது அப்படி இந்த அணி மட்டுமே பலம் பொருந்தியதாக திமுக கூட்டணியை வீழ்த்துவதாக எடப்பாடி பழனிசாமி கருதலை.
ம் ம் ம்
அப்போ அதனால ஒரு மாற்றாக, ஏன்னா இது சரியா இருந்திருக்கும், 1 to 1 இருந்திருந்தா.
ஓகே.
இடையில இப்போ வந்து விஜய்ங்கிற ஒரு ஃபேக்டர் வர்றாரு.
ம்
சீமான் கூட விட்டுருங்க, அது ஒன்றும் பெரிய இம்பேக்ட் இருக்காது. அவருடைய வாக்கு வங்கி Vijay வருகைக்கு பிறகு
ம் குறையலாம் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு.
குறைஞ்சிருக்கு.
ம்
அப்போ Vijay பல இடத்துல வந்து ஒரு ஸ்பாயிலிங் ஃபேக்டராக வந்து இருப்பார்.
ம்
அதாவது ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்கிறவன் ஜெயிப்பான்.
மாத்தி விட்டு போயிடுவாரு ஆட்டத்தை.
ஆம். அப்போ அந்த குழப்பத்தில் ஒரு திமுக கூட்டணியை வீழ்த்துகிற வல்லமையை அதிமுக இன்னும் பெறவில்லை.
ம்
அப்போ இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்றால் விஜயும் இந்த கூட்டணிக்குள்ள
என்டிஏக்குள்ளார வரணும்னு சொல்றீங்க.
வரணும்.
ம்
அப்படி இல்லை என்றால் அதிமுக Vijay அந்த ஆப்ஷன் சரியா இருக்குமா?
ம்
Vijay ஏற்படுத்துகிற பாதிப்புகளை பாஜக ஏற்படுத்தி விட முடியாது.
ம்
ஸோ அப்படி ஒரு இருக்கு. ஆனால் அப்படி ஒரு முடிவுக்கு பாஜக இவர்களை அனுமதிக்காது.
ம்
பிரியர் பர்மிஷன் வேணும், அனுமதிக்காது.
ம் இல்லை, இப்ப என்டிஏ கூட்டணிக்குள்ளார Vijay வரதுல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு அவர் அறிவிச்சிட்டாரு.
நான் அதெல்லாம் சொல்ல, இவர்கள் எதை நோக்கி பயணிக்கிறார்கள் என்றுதான் நான் சொல்றேன்.
ஆ ம்
எடப்பாடி பழனிசாமி எதை நோக்கி பயணிக்கிறார் என்று, இது வந்து Vijay வருவாரா வரமாட்டாரா அவங்க பேசிட்டு இருக்காங்க, அவ்வளவுதானே.
ம் இப்ப Vijay வந்தாரு அப்படின்னா பாஜக போனாலும் பரவாயில்ல அப்படின்ற மனநிலையில இருக்காருன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் விஜயையும் என்டிஏக்குள்ள கொண்டு வர்றது.
கொண்டு வரணும்.
Second option Vijay plus EPS அந்த காம்பினேஷனும் ஒரு கால்குலேஷன் இருக்கு. ஆனால் அந்த கால்குலேஷனை நிச்சயமாக பாஜக அனுமதிக்காது.
இன்னொரு பக்கம் வந்து பாமகவை நீங்க குறிப்பிட்டீங்க. பாமகல இப்ப வந்து தந்தைக்கும் மகனுக்குமான யுத்தம் போயிட்டு இருக்கு. பாமக வந்து எப்படி இந்த தேர்தலை எதிர்கொள்ள போறாங்க அப்படின்ற ஒரு கேள்விகளும் இருக்கு. அப்படின்றப்ப அதிமுக அதை சுற்றியுள்ள கூட்டணி அப்படின்றது எந்த அளவு ரொம்ப ஷாக்கிலா இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க?
பெரியவர் ராம்தாஸ் பொறுத்த வரைக்கும் திமுக பக்கம் ஒரு ஆதரவு தெரிவிப்பதை போல போக்கு காட்டுகிறார். ஆனால் அவர் இறுதி முடிவு எப்படி எடுப்பார் என்று தெரியல. நேற்று தந்தையும் மகனும் சந்திச்சிருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி அவர்களுக்குள்ள ஏதேனும் ஒரு சமரசத்தை, அதாவது பாஜகவோட ஸ்டைலே எப்படின்னா உடைக்கிறது, உடைச்சதை ஃபெவிகால் போட்டு ஒட்டுறது.
தாங்கள் தான் ஒட்டணும்.
அப்போ அதிமுகலே எடுங்க, தினகரனை அதிமுகவிலிருந்து வெளியேற்ற சொல்லி உடைக்கிறது, ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் சண்டையை கொண்டாந்து விட்டு உடைக்கிறது, அவங்கள பலகீனப்படுத்துறது, திருப்பி அதை ஒன்று சேர்த்து அதை ஒட்ட வைக்கிறது. ஒன்று சேர்த்துன்னா ரெண்டு பேரும் இணைஞ்சிருங்கிறது இல்லை, ஒரே ஒரே கூட்டணிக்குள்ளே கனெக்ட் பண்ணுறது.
ம். ம்.
அதை ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. அப்போ பாஜகவோடு ஒரு கூட்டணி அமைத்தால் அந்த கட்சி என்ன நிலை அடையும் என்பதற்கு சமீபத்திய ஒரு உதாரணம் பாட்டாளி மக்கள் கட்சி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.